சேர்ந்தும் களம் காண போகிறார்கள், எதிர்த்தும் களம் காண போகிறார்கள். தேர்தல் முடிந்ததற்கு பிறகும் வேறு ஒரு கூட்டணி அமைவதற்கும் ஆட்சியை பிடிப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. உலக அழகியாவே ஓபிசியை சேர்ந்த ஒருத்தர் தேர்வு செய்யப்பட்டதெல்லாம் உண்டு. அது ராகுலுக்கு தெரியாது. நல்ல உதாரணம் ஐஸ்வர்யா ராய். தான் கேட்கிற கேள்வி கோமாளித்தனமானது என்று ராகுல் காந்திக்கு நன்றாக தெரியும். தெரிந்தே ராகுல் காந்தி கேட்கிறார். ஏன்னா அதுக்கு பின்னால விஷயமும் இருக்கு, விஷமும் இருக்கு.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
காஷ்மீர் நிலவரம் எப்படி இருக்கிறது?
வணக்கம் நண்பர்களே. ஒரே வரியில சொல்றேன்னா காஷ்மீர் நிலவரம் குழப்பமாக இருக்கிறது, அதுதான் உண்மை. இப்போ நேற்றைக்கு அங்க இருக்கக்கூடிய தேசிய மாநாட்டு கட்சிக்கும் காங்கிரசுக்கும் இடையில அக்ரிமெண்ட் சீல் ஆயிருக்கு. இதுல தேசிய மாநாட்டு கட்சி 51 இடங்களிலும் காங்கிரஸ் 32 இடங்களிலும் போட்டியிடுவதென முடிவு செய்திருக்கின்றது. ஆக்சுவலா அங்க இருக்கிற மொத்த தொகுதிகள் எண்ணிக்கை வந்து 90, இதுல 51 32 முடிவாகி இருக்கு. ஸோ 83 முடிவாகி இருக்கிறது. அப்புறம் ஒரு தொகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு, இன்னொரு தொகுதி பேந்தர் பார்ட்டியின் தேசிய பேந்தர் கட்சியின் பேர் அதற்கு கொடுத்துட்றாங்க. ஸோ 85. மீதி இருக்கிற 5 இருக்கு இல்லையா, இந்த 5ல காங்கிரசும் தேசிய மாநாட்டு கட்சியும் நேருக்கு நேர் மோதிக்கொள்ள போகிறார். யாரும் குழப்பம் அடைஞ்சிடக்கூடாது. காங்கிரசும் தேசிய மாநாட்டு கட்சியும் ஒரே கூட்டணி. சோ கூட்டணியின் சார்பில் சேர்ந்து அவங்க 83 தொகுதிகளில் போட்டியிட போறாங்க. ஆனால் அவர்களே கூட்டணிக்கு வெளியில் ஒருத்தரை ஒருத்தர் எதிர்த்து ஒரு 5 தொகுதியில் போட்டியிட போகிறார்கள். அப்புறம் 2 தொகுதிகளை வந்து கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கி இருக்கிறார். சோ சேர்ந்தும் களம் காண போகிறார்கள், எதிர்த்தும் களம் காண போகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு வினோதமான கூட்டணியை தேசிய மாநாட்டு கட்சியும் காங்கிரசும் அறிவித்துள்ளார். அதுல அவங்க பங்கும் பிரிச்சிருக்காங்க, 51-32. ரைட். இதுல வந்து வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நமக்கு வந்து அளவுகோல்னு எதுவும் கிடையாது. கடைசியா வந்து தேர்தல் முடிவின்படி நாம பார்க்க வேண்டியிருக்கு. மொத்தம் அந்த ஜம்மு காஷ்மீர் ரீஜன்ல இருக்கக்கூடிய மக்களவை தொகுதிகள்னு பார்த்தீங்கன்னா 5. 5ல ஜம்மு ப்ராவின்ஸ்ல 2 வரும். ஒன்னு ஜம்மு, இன்னொன்னு உதம்பூர். அதே போல காஷ்மீர் ப்ராவின்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல 3 வரும். 3ல ஒன்னு பாராமுல்லா, இன்னொன்னு ஸ்ரீநகர், இன்னொன்னு ஆனந்த்நாக் அண்ட் ரஜௌரி. இந்த 3 வரும். இதுல இந்த ஜம்முல இருக்கக்கூடிய 2 தொகுதிகளிலுமே பிஜேபி வென்றது. சென்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலையும் இதே தேசிய மாநாட்டு கட்சியும் காங்கிரசும் தான் அலையன்ஸில் நின்னாங்க.
அதுல காங்கிரஸ் ஜம்மு பிராவின்ஸ்லையும் தேசிய மாநாட்டு கட்சி அந்த காஷ்மீர் பகுதியிலும் போட்டியிட்டது. இதுல என்னன்னா, தேசிய மாநாட்டு கட்சி தான் போட்டியிட்ட அந்த 3 தொகுதிகளில் 2ஐ வென்றது. அதே நேரத்துல ஜம்முல அந்த 2 தொகுதியில போட்டியிட்ட அந்த 2 தொகுதியிலுமே பிஜேபி வென்றது, காங்கிரஸ் தோற்றது. இதுல தேசிய மாநாட்டு கட்சியினுடைய ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது காஷ்மீர் பகுதியில் மட்டும்தான். ஆனா அந்த காஷ்மீர் பகுதியிலேயே முழுமையா இருக்கா அப்படிங்கிறத நாம கவனிக்கணும். இந்த மக்களவை தேர்தல்ல ரொம்ப முக்கியமான ஒரு அதிர்ச்சி வைத்தியம் ஒண்ணு தேசிய மாநாட்டு கட்சிக்கு தரப்பட்டது. பாராமுல்லா தொகுதியில அங்கு போட்டியிட்ட ரஷீத் ஷேக் என்பவர், அவரை வந்து இன்ஜினியர் ரஷீத் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தேசிய மாநாட்டு கட்சியினுடைய முக்கிய தலைவரும் முன்னாள் முதல்வருமான உமர் அப்துல்லாவை 2 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் தோற்கடித்தார். இத்தனைக்கு அந்த இன்ஜினியர் ரஷீத் வந்து ஜெயில இருக்கார். பிரச்சாரத்துக்காக கூட அவரால் வர முடியல. பிரச்சாரத்துக்கு வராமலேயே ஜெயிலில் இருந்தபடியே அவர் ஜெயித்து இருக்கிறார். அப்படின்னா தேசிய மாநாட்டு கட்சிக்கு அங்க எவ்வளவு செல்வாக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். அவர் ஏன் ஜெயில இருக்கார் அப்படின்னா, அவர் வந்து ஒரு பிரிவினைவாதி, அங்க இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக பேசி வரக்கூடியவர், அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு வரக்கூடியவர். ஏற்கனவே காங்கிரஸ் கவர்மெண்ட் காலத்துல 2005 இன்ஜினியர் ரஷீத் கைது செய்யப்பட்டிருந்தார். அதுக்கப்புறம் அவர் விடுவிக்கப்பட்டார். திரும்பவும் அவர் பிரிவினைவாத குற்றச்சாட்டின் கீழே, அதாவது பயங்கரவாதிகளுக்கு அவர் உதவி செய்தார் அப்படிங்கிற அடிப்படையில 2019 சிறையில் இருக்கிறார். சிறையில் இருந்தவாறே வேட்புமனு தாக்கல் செய்தார். சிறையில் இருந்தவாறு சோசியல் மீடியா மூலம் தன்னுடைய சகாக்கள் உதவியோடு அவர் பிரச்சாரம் செய்தார். பிரச்சாரத்துக்காக அவர் களத்துக்கே வரல. ஜெயில உட்கார்ந்த வாக்குல உமர் அப்துல்லா அவர் தோக்கடிச்சுட்டு போயிட்டார். சாதாரண வாக்கு வித்தியாசம் இல்ல, 2 லட்சம் வாக்குகள் வித்தியாசம். நீங்க இந்த காஷ்மீர் மாநிலத்துல 2 லட்சம் வாக்குகள் வித்தியாசங்கிற ரொம்ப ரொம்ப அதிகமான வித்தியாசம். அப்படிங்கிறப்போ அங்க உமர் அப்துல்லாவுக்கும் ஃபரூக் அப்துல்லாவுக்கும் இப்ப இருக்கக்கூடிய செல்வாக்கு என்ன அப்படிங்கிறது புரிந்து கொள்ளலாம். இதை தவிர மெஹபூபா முப்தி தலைமையிலான ஜம்மு காஷ்மீர் மக்கள் ஜனநாயக கட்சி அது கிட்டத்தட்ட எல்லா தொகுதியிலும் போட்டியிடும். குறைந்தபட்சம் காஷ்மீர் பகுதியில் இருக்கக்கூடிய 47 தொகுதியிலும் போட்டியிடும். இந்த 47 தொகுதின்னு சொல்றப்பத்தான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லி ஆகணும். எத்தனை பேர் இந்த தேர்தல் அறிவிப்பை படிச்சிருப்பீங்கன்னு தெரியல. இந்த ஜம்மு காஷ்மீர்ல எப்ப எலெக்ஷன் கமிஷன் தேர்தலை பற்றி அறிவிச்சாலும் அதுல பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பற்றின ஒரு குறிப்பு ஒண்ணு இருக்கும்.
அதாவது ஜம்மு காஷ்மீருடைய மொத்த தொகுதிகள் 114, அதுல 24 தொகுதிகள் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பின் கீழ் இருக்கின்ற காரணத்தினால் அங்கு தேர்தல் நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எனவே அந்த 24 போக மீதி இருக்கிற 90 தொகுதிகளில் தேர்தல் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. இப்படித்தான் ஒவ்வொரு முறையும் எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து அறிவிப்பு. சோ இப்ப இருக்கிற அந்த 114ல 90 தொகுதிகளில் தேர்தல் நடக்க போகிறது. இந்த 90 தொகுதியில காஷ்மீர் பகுதியில் 47 தொகுதிகள், ஜம்மு பகுதியில் 43. இதுல வந்து இப்பதான் டீலிமிட்டேஷன்லாம் நடந்தது. இந்த டீலிமிட்டேஷன் காரணமாக ஜம்மு பகுதியில முன்பை காட்டிலும் 6 தொகுதிகள் கூடுதலாகி இருக்கின்றன. காஷ்மீர் பகுதியில முன்னை காட்டிலும் ஒரு தொகுதி கூடுதலாகி இருக்கிறது. ஸோ டோட்டலா 90. இப்போ இந்த காங்கிரஸ், தேசிய மாநாட்டு கட்சி இந்த கூட்டணிக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய அளவுக்கு பிஜேபி வலுவாக இருக்கிறதா? இது அடுத்த கேள்வி. பிஜேபி ஏற்கனவே ஜம்முல இருக்கக்கூடிய 2 மக்களவை தொகுதிகளிலும் வென்றிருக்கிறது. ஜம்முல 43 தொகுதிகள் உள்ளன. நிச்சயமா காங்கிரசும் ஜம்முவை தான் குறிவைக்கும். ஜம்முல தான் காங்கிரசும் பெருவாரியா நிற்கும். இப்போ காங்கிரஸுக்கு 32 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த 32ல பெருவாரியான தொகுதிகள் ஜம்முவாகத்தான் இருக்கும். இப்ப இந்த மக்களவை தேர்தலையும் பிஜேபி எதிர்த்து ஜம்முல போட்டியிட்டது, அந்த 2 தொகுதியில் போட்டியிட்டது காங்கிரஸ் தான். ஆனா காங்கிரஸ் ரெண்டிலும் தோற்றது வேற விஷயம். அப்படிங்கிறப்போ ஜம்முல காங்கிரசுக்கும் பிஜேபிக்கு இடையில் ஒரு கடுமையான போட்டி இருக்கும். காஷ்மீர்ல 47 தொகுதி. இப்ப பிஜேபி 90 தொகுதியில நிற்க போகிறது, ஏன்னா தனித்து நிற்க போகிறது. அப்படின்னா காஷ்மீர் பகுதியில் அவங்க போட்டியிட்டு தான் ஆகணும். பட் காஷ்மீர் தொகுதியில போட்டியிடலாம், ஆனால் ஜெயிப்பதற்கு பிஜேபி என்ன செய்ய போகிறார்கள்னு தெரியல. அதுக்கு அவங்க என்ன உத்தி வச்சிருக்காங்க, என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காங்க, அதெல்லாம் நம்ம போக போகத்தான் பார்க்கணும். இப்போ அந்த மாதிரி போகிற போது 47 தொகுதிகளில் போகிற போது பிஜேபி தேசிய மாநாட்டு கட்சியையும் மெஹபூபா முப்தியினுடைய கட்சியையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அப்போ இந்த காஷ்மீர் பகுதியில வாக்குகள் மூன்றாக சிதறும். அந்த மூன்றாக சிதறுகிற நிலையில ஒரு சில தொகுதிகளை தான் கைப்பற்ற முடியுமா அப்படின்னு பிஜேபி யோசிப்பதற்கும் அதை செயல்படுத்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகம். பிஜேபியோட ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்கும் அப்படின்னா, ஜம்முல டோட்டலா எப்படியா ஜெயிக்கணும், 43க்கு 40 ஜெயிச்சாகணும் அப்படிங்கிறத அவங்க ஸ்ட்ராட்டஜியா இருக்கும். ஏன்னா காஷ்மீர்ல மெஜாரிட்டி வாங்கணும்னா மெஜாரிட்டிக்கு தேவை 46, ஏன்னா மொத்தம் 90 தொகுதி. இப்ப ஜம்முலேயே 43 இருக்கு. 43ல 40 ஜெயிச்சுட்டா மீதி 6 தான் தேவை. அந்த 6 எப்படியாவது மேக்கப் பண்ணணும். அதை வந்து இந்த காஷ்மீர் பகுதியில ஏதாவது சிலவற்றை ஜெயிக்கிறது மூலமா, இல்லாட்டி காஷ்மீர் பகுதிகளில் ஜெயிக்கக்கூடிய இண்டிபெண்டன்ஸ் சுயேட்சைகளை தன்வசம் ஈர்த்து கொள்வதன் மூலமாக இதன் மூலமாக ஏதேனும் ஒன்றை செய்து சமாளிக்க வேண்டியிருக்கும். ஆனா இதுக்கு இடையில ஒரு சிக்கல் பிஜேபிக்கு ஏற்படும். பிஜேபி முதல்ல 44 தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை அறிவித்தது. அறிவித்த உடனேயே இந்த சீட்டு கிடைக்காத வேட்பாளர்களுடைய ஆதரவாளர்கள் பெருமளவு கிளர்ச்சி செய்தனர். பெரிய அளவுக்கு தர்ணா கிர்ணாலாம் பண்ண ஆரம்பிச்சு அது மீடியால கொஞ்சம் கொஞ்சமா பரவ ஆரம்பித்தது. உடனே டக்குன்னு என்ன பண்ணாங்கன்னா, பிஜேபி தலைமை அந்த 44 பேர் கொண்ட வேட்பாளர் பட்டியலை திரும்ப பெற்றுக்கொண்டது. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்னன்னா, இந்த 44 பேர் கொண்ட பட்டியலை பார்த்தது எல்லோருக்குமே அதிர்ச்சி. ஜம்மு காஷ்மீருடைய மாநில தலைவர் ரவீந்தர் ரெய்னா, அவருடைய பேர் அந்த லிஸ்ட்ல இல்லை. ஜம்மு காஷ்மீருடைய முன்னாள் துணை முதல்வர் நிர்மல் சிங், ஜம்மு காஷ்மீருடைய முன்னாள் சபாநாயகர் கவியந்தர் குப்தா, இவருடைய பெயர் எல்லாமே விடுபட்டு இருந்தது. இவரெல்லாம் ரொம்ப முக்கியமான விஐபிஸ், ரொம்ப கடினமான தொகுதிகளில் போட்டியிட்டு வென்றவர்கள். இதை விட கொடுமை என்னன்னா, நேற்றைக்கு திடீர்னு இந்த தேசிய மாநாட்டு கட்சியில இருந்தோம் மஹபூபா முப்தியினுடைய மக்கள் ஜனநாயக கட்சியில இருந்து திடீர்னு உள்ள வந்தாங்க இல்லையா, உள்ள வந்தவங்களுக்கு எல்லாம் சீட்டு மானாவாரியா. ஆனால் எத்தனையோ அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் காலம் காலமாக பிஜேபியில இருந்து உழைத்தவர்களுக்கு சீட்டு கிடையாது. அதனால அதிருப்தியாளர்கள் போர்க்குரல் உயர்த்தினார்கள், தர்ணா நடத்தினார்கள். கடைசியில் அந்த 44 தொகுதிகளுக்குமான வேட்பாளர் பட்டியல் திரும்ப பெற்றுக் கொள்ளப்பட்டது. இப்போ ஃபர்ஸ்ட் ஃபேஸுக்கு உண்டான 16 வேட்பாளர் பட்டியல் மட்டுமே வெளியிடப்பட்டு. இப்ப பாத்தீங்கன்னா அந்த பக்கம் காங்கிரஸ் தேசிய மாநாட்டு கட்சி கூட்டணியிலேயே கூட்டணிக்குள்ள இருக்கிற கட்சிகளிலே 5 தொகுதியில ஒருத்தர் ஒருத்தர் எதிர்த்து போட்டியிடுவாங்க அப்படின்னு சொன்னால், பிஜேபி சைட்ல அதிருப்தி, கோஷ்டி பூசல், அங்க உழைத்தவர்களுக்கு சீட்டு கொடுக்காமல் நேற்றைக்கு புதிதாக கட்சிக்குள் வந்தவர்களுக்கு சீட் கொடுத்திருக்கிறார். அதனால அங்க வந்து ஒரு புகைச்சல். ஆக இந்த பக்கமும் பிரச்சனை இருக்கு, அந்த பக்கமும் பிரச்சனை இருக்கு. அதனாலதான் ஜம்மு காஷ்மீர் கள நிலவரம் எப்படி இருக்கிறது அப்படின்னு குழப்பமாக இருக்கிறதுன்னு நான் சொன்னேன். இந்த குழப்பங்கிற வார்த்தைக்கான விளக்கம் தான் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு வந்தேன். ஸோ இதை தாண்டி வரணும். ஆனால் இப்ப சரியான வேட்பாளர் பட்டியலை பிஜேபி வெளியிட்டால் நிலைமையை சமாளிச்சிட முடியும். பிஜேபி டார்கெட் படி ஒரு சிறப்பான வெற்றியை கூட பெற முடியும். பட் இப்போ இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில டென்டேட்டிவா என்னுடைய கருத்து இதுதான், பிஜேபி சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா எமர்ஜ் ஆகும், அதுல சந்தேகம் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். பட் மெஜாரிட்டியை பெறாது, மெஜாரிட்டி யாருமே பெற மாட்டாங்க. அப்படிங்கிறப்போ தேர்தல் முடிந்ததற்கு பிறகும் வேறு ஒரு கூட்டணி அமைவதற்கும் ஆட்சியை பிடிப்பதற்கும் வாய்ப்பு உண்டு.
ஸோ இங்க ஆட்சி அமைக்கிறது அப்படிங்கிறது தேர்தல் ரிசல்ட் வந்த அன்னிக்கோடு முடிஞ்சிடற விஷயம் அல்ல. தேர்தல் முடிவுகளுக்கு பின்னாலேயே நிறைய விஷயங்கள் காத்திருக்கின்றன அப்படிங்கிறது தான் இன்றைய தேதியில் காஷ்மீர் நிலவரம்.
மிஸ் இந்தியா போட்டியிலும் ஜாதி பார்க்கிறாரே ராகுல் காந்தி.
ராகுல் காந்தி ஒரு வேடிக்கை மனிதர். பல நேரத்துல ரொம்ப டயர்டா நம்ம ஏதாவது எப்படா கொஞ்சம் ஏதேனும் ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்காதா, நம்ம களைப்பை போக்க என்ன வழி அப்படின்னு யாராவது கவலைப்பட்டால் அன்னைக்கு தேதிக்கு ராகுல் காந்தி ஏதாவது ஸ்டேட்மெண்ட் அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாரா, எங்கேயும் பேசி இருக்கிறாரான்னு பாருங்க. அவர் நகைச்சுவையாக ஏதாவது சொல்லியிருப்பார், காமெடியாக சொல்லியிருப்பார். ஆனால் அவர் நகைச்சுவையில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் ரொம்ப காமெடியான விஷயத்தை கூட ரொம்ப சீரியஸா முகத்தை வச்சுட்டு சொல்லுவார். ரொம்ப ஒரு தீவிரமான ஒரு ஆர்வத்தோடு சொல்லுகிற மாதிரி, அது மொத்த இந்த தேசமே எதிர்பார்த்து நிற்பது போன்ற ஒரு தோரணையோடு அவர் சொல்லியிருப்பார். அதே போல அவர் இப்போ ஒரு அரிய முத்து ஒன்றை உதிர்த்திருக்கிறார். அது என்ன அப்படின்னா, உத்தரப்பிரதேஷ் மாநிலத்துல பிரயாகராஜ்ல ரொம்ப ரீசெண்டா ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதுல ராகுல் பேசினார். அவர் என்ன பேசினார்ங்கிறது முதல்ல பார்த்துருவோம். மிஸ் இந்தியா பட்டியலை நான் முழுமையாக ஆராய்ந்து பார்த்தேன். ஏன் அதில் தலித், பழங்குடியினர், ஆதிவாசி மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட சமூகங்களை சேர்ந்த ஒரு பெண் கூட இடம்பெறவில்லை?
तो मैंने लिस्ट निकाली मिस इंडिया की, मैंने कहा भैया इसमें तो होगा, मतलब एक दलित महिला तो होगी, एक आदिवासी महिला तो होगी ना, ना दलित है ना आदिवासी ना ओबीसी, कोई नहीं।
சிலர் கிரிக்கெட்டை பற்றியும் பாலிவுட் பற்றியும் பேசுவார்கள். ஆனால் செருப்பு தைக்கும் தொழிலாளியையோ பிளம்பர்களையோ பற்றி பேசுவதற்கு இங்கு யாரும் தயாராக இல்லை. சொல்ல போனால் ஊடகங்களில் உள்ள டாப் தொகுப்பாளர்களில் மேற்கண்ட சமூக பிரிவுகளை சார்ந்தவர்கள் எவருமே கிடையாது. ஒரு நாட்டின் மக்கள் தொகையில் 90% புறக்கணித்து விட்டு அரசு திறம்பட செயல்பட முடியாது. இதுதான் நிதர்சன உண்மை. நாம் எப்படி அப்புறம் வல்லரசாக முடியும்? பிரதமர் மோடியோ செல்வந்தர்களின் பக்கம் இருக்கிறார். அனைத்து மக்களுக்கும் சம அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த கோரிக்கை வைத்தால் நான் நாட்டை பிரிக்க முயற்சி செய்வதாக பிஜேபியினர் குற்றம் சாட்டுகின்றனர். மிஸ் இந்தியா, பாலிவுட், கார்ப்பரேட் நிறுவனங்கள், இன்ஸ்டிடியூஷன்களில் யார் இருக்கிறார்கள் என்பதை அறிய விரும்புகிறோம்.
कोई क्रिकेट की बात करेगा, कोई बॉलीवुड की बात होगी, उसमें भी आपको कोई 90% का नहीं मिलने वाला, कोई नहीं मिलेगा।
எனவே இது குறித்து தீவிரமாக ஆராய வேண்டும் என்று ராகுல் காந்தி பேசியிருந்தார். இப்ப ராகுல் காந்தியுடைய இந்த கருத்தை சிறுபிள்ளைத்தனமானது அப்படின்னு மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு கூறியிருந்தார். இது சம்பந்தமா அவர் தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல என்ன சொல்லியிருந்தார்னா, ராகுல் இப்போது மிஸ் இந்தியா போட்டிகள், திரைப்படங்கள், விளையாட்டுகள் உள்ளிட்டவற்றிலும் இடஒதுக்கீடு கோருகிறாரா?
அவர் இந்த கேள்வி ரொம்ப சிறுபிள்ளைத்தனமானது. இதற்கு ராகுல் மட்டுமல்ல, அவரை ஆதரிக்கும் நபர்களும் பொறுப்பு. இது போன்ற குழந்தைத்தனமான கேள்விகளை கேட்பது ராகுலுக்கு வேண்டுமானால் பொழுதுபோக்காக இருக்கலாம். ஆனால் உங்களின் பிளவுபடுத்தும் நடவடிக்கைகளில் பின்தங்கிய சமூகங்களை சேர்ந்தவர்களை கேலி செய்யாதீர்கள் என்று பதிவிட்டிருந்தார். இது என்னன்னா, ஒரு இடத்துல ராகுல் காந்தி சொல்லுகிறார், இங்க ஒரு சாதாரண பிளம்பர்களையோ அல்லது ரொம்ப சாதாரண ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளிகளையோ பேசுவதற்கு யாருமே இல்லை அப்படின்னு அவர் ஆதங்கம் தெரிவித்திருப்பார். சரி, அப்படி செருப்பு தைக்கும் தொழிலாளர்களையும் பிளம்பர்களையும் பத்தி பேசுறதுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு இவர் ஏன் மிஸ் இந்தியாவை பத்தி பேச வேண்டும்? பிளம்பர்களையும் செருப்பு தைக்கிறவங்க பற்றியுமே மட்டும் பேசிட்டு போக வேண்டியதானே? பாட்டாளி வர்க்கத்தை பற்றி மட்டுமே பேச வேண்டியதானே? மிஸ் இந்தியாவை பற்றி இவர் ஏன் பேச வேண்டும்? மிஸ் இந்தியால யார் யாரெல்லாம் வரா? இப்ப நான் ஒண்ணே ஒண்ணு கேட்கிறேன், மிஸ் இந்தியால இந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் வருகிறார்களா, அந்த ஜாதியை சேர்ந்தவர் வருகிறார்களா அப்படின்னு கேட்கிறார்ல. ஆனா மோடியை பாக்குறப்போ, மோடியை கேட்கிறப்போ அவர் செல்வந்தர் பக்கம் இருக்காருன்னு சொல்லுகிறாரா இல்லையா? இப்ப மிஸ் இந்தியால என்றைக்காவது பரம ஏழையாக இருக்கிற ஒரு பெண் வந்திருக்கிறத சரித்திரம் உண்டா? மிஸ் இந்தியா போட்டிக்கு தேர்வாகி இந்த ஃபைனல் சுற்றுக்கு வர்றவங்கள என்றைக்காவது குடிசை வாழ் ஒரு பெண்ணை நீங்க பார்த்தது உண்டா? ஏன் அதையும் கேட்க வேண்டியது தானே? ஏங்க, மிஸ் இந்தியாவோ மற்ற போட்டியோ அதே போல பாலிவுட்டோ எல்லாம் தனியார்கள் செய்கிறார். அதுல யார் யாரோ பங்கேற்க வராங்க. இது என்ன மிஸ் இந்தியா போட்டியா கவர்மெண்டா நடத்திக்கிட்டு இருக்கு? இந்த பாலிவுட்ல திரைப்படங்கள் என்ன கவர்மெண்டா எடுத்துக்கிட்டு இருக்கு? எனக்கு ஒன்னே ஒண்ணு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. மொத்தம் இருக்கிறது 75 வருஷத்துல 60 ஆண்டு காலம் காங்கிரஸோ இல்லாட்டி காங்கிரஸ் ஆதரவு பெற்ற அரசுகள் தான் இந்த நாட்டையே ஆண்டு. அந்த காலகட்டத்துல இதெல்லாம் நிமித்தி பெண்டை நிமித்தி இருந்தா இன்னைக்கு ராகுல் காந்தி இவ்வளவு தூரம் அங்கலாய்த்து பேச வேண்டிய அவசியமே வந்திருக்காது. ஆட்சி செய்த காலத்துல ஃபுல்லா சும்மா உட்கார்ந்து இருந்துட்டு இன்னைக்கு மிஸ் இந்தியா போட்டியில பழங்குடியின பெண் ஏன் வரலன்னு கேட்டுக்கிட்டு இருந்தா எவ்வளவு ஒரு அசட்டுத்தனமான கேள்வி, கோமாளித்தனமான ஒரு கேள்வி. இது ரொம்ப ஒரு அர்த்தமற்ற கேள்வி. ஆனால் இதுல ஒண்ணு நல்லா நினைவுல வச்சுக்கணும், ராகுல் காந்தி கேட்கிற ரொம்ப கோமாளித்தனமானது. தான் கேட்கிற கேள்வி கோமாளித்தனமானது என்று ராகுல் காந்திக்கு நன்றாக தெரியும். தெரிந்தே ராகுல் காந்தி கேட்கிறார். ஏன்னா அதுக்கு பின்னால விஷயமும் இருக்கு, விஷமும் இருக்கு. அது ரொம்ப முக்கியம். இப்படி ஒரு கேள்வியை கேட்டா இருக்கிறவங்க சிரிப்பாங்கிறது ஒண்ணு தெரியாமல் ராகுல் காந்தி கேட்கல. அவருக்கு பின்னால் இருந்து இயக்குகிற வெளிநாட்டு ஆலோசகர்கள், குறிப்பா ஜார்ஜ் சோரஸ் ஆலோசகர்கள், அவருக்கு சொல்லித் தருகிற பாடமே வாயை திறந்தாலே இனி ஜாதியை பத்தி தான் இருக்கும்.
அடுத்தவங்க சிரிப்பாங்க, என்ன வேணாலும் சிரிச்சுட்டு போகட்டும். கூடவே இருக்கிறவங்க உங்களுடைய அறிவாற்றலை, உங்களுடைய மதிநுட்பம் சம்பந்தமா மிகப்பெரிய சந்தேகத்தை கிளப்புவார். உங்களை பார்த்து சில பேர் இந்த லூனட்டிக்னு கூட சொல்லலாம், சொல்லிட்டு போகட்டும், கவலையப்படாதீங்க. ஆனால் நீங்கள் இவ்விதமாக பேசுகிறத சாதாரண மக்கள்ல ரசிக்கக்கூடிய 4 பேர் இருப்பான். அந்த 4 பேர் தான் நமக்கு முக்கியம். இதுதான் ராகுல் காந்திக்கு சொல்லித்தரப்பட்டு இருக்கிற பாடம். அவர் வந்து பொதுமக்கள்ல ரொம்ப சாமானியர்களும் சாமானியர்களா இருக்கக்கூடிய அந்த 4 பேரை தேடித்தான் அலைந்து கொண்டிருக்கிறார். எங்கேயாவது மிஸ் இந்தியால பழங்குடியின பெண் இல்லையா, எஸ்சி இல்லையா, எஸ்டி இல்லையா யாராவது கேட்பாங்களா அப்படின்னு நம்ம இங்க சிரிச்சுக்கிட்டு சொல்றோம். ஆனா இதை ராகுல் காந்தி சொல்றப்போ இதை ரசித்து, ஆமா பாத்தியா இது வரைக்கும் யாரும் சொல்ல கரெக்டா கணக்கா பிடிச்சாரு பாத்தியா பாயிண்டா அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு 4 பேர் இருப்பான். அந்த 4 பேர் தான் ராகுலுக்கு தேவை. அந்த 4 பேர்களை கண்டறியக்கூடிய பயணத்தில் இப்போது ராகுல் இருக்கிறார். கிரண் ரிஜிஜு கூட கிண்டல் அடித்து இருக்கிறார். உண்மை, கிண்டல் செய்யப்படக்கூடிய இடத்துலதான் ராகுல் வந்து பேசி இருக்கிறார், அதுவும் உண்மை. ஆனால் ராகுல் மைண்ட்ல ரொம்ப தெளிவான ஒரு ஐடியா, எல்லா நிலைகளிலும் ஜாதியை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறார். 2009 தேர்தலை ஒட்டி பாருங்க, அப்ப அவருக்கு சொல்லித்தரப்பட்ட பாடம் என்னன்னா, எல்லா நிலைகளிலும் மோடி வந்து ஏதோ ஒரு மோசடி செய்து விட்டார், ஊழல் செய்து விட்டார்னே சொல்லிட்டு இருந்தார். திரும்ப திரும்ப திரும்ப, அதாவது சுப்ரீம் கோர்ட் சொன்னதுக்கு பிறகும் ரஃபேலை பத்தி அவர் சொல்லிக்கொண்டே இருந்தார். ஏன்னா அன்னைக்கு அவருக்கு ஆலோசகர்கள் சொல்லித்தந்த பாடமே என்னன்னா, திரும்ப திரும்ப சொல்லி மோடியும் ஊழலில் ஈடுபடக்கூடியவர், மோடியும் கரை படிந்த கைகளுக்கு சொந்தக்காரர் அப்படிங்கிற ஒரு இமேஜை எப்படியாவது கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதா அதை தொடர்ந்து செய்து கொண்டு இருந்தார். இப்ப அதை விட்டுட்டாங்க. ஏன்னா அது ஒர்க் அவுட் ஆகலைங்கிற முடிவுக்கு ராகுலும் அவருடைய சர்வதேச நண்பர்களும் இந்திய விரோதிகளும் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஜார்ஜ் சோரஸ்லாம் அந்த முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்ப அடுத்த இது என்ன அப்படின்னா, நேரடியா மோடியினுடைய இமேஜ் ஸ்பாயில் பண்றதுக்கு பதிலா மோடியுடைய ஓட் பேங்கா எது இருக்கோ அதை ஸ்பாயில் பண்ணுவோம் அப்படிங்கிற அடுத்த கட்டத்துக்கு ராகுல் நகர்ந்து இருக்கிறார். ஓபிசி வந்திருக்கா, அது வந்திருக்கா அப்படின்னு கேட்க வேண்டியது. மற்ற கம்யூனிட்டி அத்தனையுமே ஃபார்வர்ட் கம்யூனிட்டியோடு மோத விட வேண்டியது. மொத்த இந்தியாவில இருக்க இத்தனை போஸ்டிங்ஸும் 90% ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய மக்கள் தொகையில இருக்க யாருமே இல்லை, வெறும் 10% பேர் தான் எல்லாத்தையும் ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்ல வேண்டியது. இதன் மூலமா இரண்டு விதமான கம்யூனிட்டிக்கு இடையில ஒரு பூசல் மனப்பான்மையை, ஒரு முரண்பாட்டை கூர்மைப்படுத்த வேண்டியது. இதுதான் ராகுலுடைய ஐடியா. அதே போல பழங்குடியினர் இருக்கக்கூடிய இடத்துல பிஜேபி தான் கொடிகட்டி கொண்டிருக்கிறது. அது சத்தீஸ்கர் உதாரணம். இந்தியாவிலே பழங்குடியினர் அதிகமாக வாழக்கூடிய மாநிலம் மத்திய பிரதேஷ். அங்கெல்லாம் பிஜேபி அமோகமாக ஜெயித்திருக்கிறது. அப்போ பிஜேபிக்கு பழங்குடியினர் மத்தியிலையும் ஒரு செல்வாக்கு இருக்கு, எஸ்சி மத்தியிலையும் செல்வாக்கு இருக்கு. அதையும் உடைக்கணும் அப்படின்னா இப்ப ஓவராலா என்ன, எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இவர்கள் மத்தியில ஒரு சந்தேகத்தை கிளப்ப வேண்டியது. அதாவது பிஜேபி மீது அவர்களுக்கு ஒரு சந்தேகம் வர செய்ய வேண்டும், மோடியின் மீது அவர்களுக்கு சந்தேகம் வர செய்ய வேண்டும். இவ்வளவு விஷயத்த ராகுல் பேசுறாரு, இப்ப தடப்பா புரியுது, இதுவரைக்கும் இவங்க ஒண்ணுமே செய்யலையே அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு சிச்சுவேஷனை உருவாக்கும். இதுதான் ராகுலுடைய ஐடியா. இன்னொன்னு, இதை ஏன் இந்த ஜாதியை கையில் எடுக்க சொல்லி இந்தியாவுக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஜார்ஜ் சோரஸ் போன்ற இந்திய விரோதிகள் ராகுலுக்கு சொல்லி தருகிறார்கள் அப்படின்னா, இதை வைத்துக் கொண்டு இந்தியாவை உடைப்பதும் ரொம்ப எளிது. என்னங்க இந்தியாங்கிறது என்ன? நீங்க மக்கள் தொகை அடிப்படையில பாருங்க, இந்தியாவில பெரும்பான்மையினர் யார்? இந்துக்கள். இந்துக்களுடைய பர்சன்டேஜ் என்ன? 80%. சோ நீங்க இந்துக்களை உடைச்சிட்டா இந்தியா உடைச்சிடலாம், அவ்வளவு ரொம்ப சிம்பிள். அப்படிங்கிறப்போ இந்துக்களை உடைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஜாதியை காட்டிலும் மிகச்சிறந்த ஆயுதம் எதுவும் இருக்க முடியாது. சோ ஜாதிய முரண்பாடுகளை கூர்மைப்படுத்தி கொண்டே போவது, தினந்தோறும் ஒரு மோதல் வெடிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். ஏற்கனவே நம்ம மணிப்பூர்ல பார்த்தோம், ஜஸ்ட் இடஒதுக்கீடு அங்க இருக்க ஹைகோர்ட் சொன்னதுக்கே பத்தி எரிஞ்சுது, பல மாதம் நிக்கல. பக்கத்துல இருக்க பங்களாதேஷ்ல பாக்குறோம், அங்க தேசத்துக்காக உழைத்து உயிர் நீத்த தியாகிகளுடைய பேர பிள்ளைகளுக்கு 30% இடஒதுக்கீடு சொன்னதுக்கு அந்த தேசம் பத்தி எரிஞ்சிருக்கு. சோ இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்தால் தேசத்தை ஒரு அசைச்சு பார்த்துடலாம், அதை வந்து குலுக்கிடலாம், ஸ்தம்பிக்க செய்து விடலாம். இதை இப்போது காங்கிரஸ் கற்றுக்கொண்டிருக்கிறது, குறிப்பாக ராகுல் கற்றுக்கொண்டிருக்கிறார். இப்ப அதற்கான முயற்சியில் அவர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இருந்தாலும் ராகுலுக்காக ஒரு கூடுதலா ஒரு தகவல் சொல்றேன். இந்த மிஸ் இந்தியா இல்லையே, அவங்க இல்லை, ஓபிசி இல்லை, அதெல்லாம் அதாவது உலக அழகியாவே ஓபிசியை சேர்ந்த ஒருத்தர் தேர்வு செய்யப்பட்டதெல்லாம் உண்டு. அது ராகுலுக்கு தெரியாது. நல்ல உதாரணம் ஐஸ்வர்யா ராய். ஐஸ்வர்யா ராய் கர்நாடகத்தை பிறப்பிடமாக கொண்டவர்.
அவருடைய தாய்மொழியே வந்து துளு. ஐஸ்வர்யா ராயே ஒரு இன்டர்வியூல என்னுடைய தாய்மொழி துளு அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
And how many languages do you speak?
Well, I can speak about 4 languages. Indian, And I do understand, yeah.
What are those? Indian? Okay, tell me the four languages.
Hindi, Marathi, my mother tongue, Tulu, and broken Tamil as well.
அவர் கர்நாடகத்தைச் சேர்ந்த OBC என்பதை இங்கே நான் நினைவூட்ட விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.